கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பாருங்கள். யாருக்கு என்னை சாயலும் சமமுமாக்கி யாருக்கு நான் ஒப்பாகும்படிக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய உள்ளத்துல ஒரு பெரிய பாரம் இருக்கு. என்ன பாரம்? அவர் ஆரம்பத்துல நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும் பொழுதே மோசேயின் இடத்துல சொல்லிட்டாரு, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அல்லது தண்ணீரிலோ எதிலையுமே எனக்கு ஒப்பாக நீ ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணக்கூடாது, ஒரு ஓவியத்தை வரையக்கூடாது, ஒரு சுரூபத்தை உண்டாக்கக்கூடாது. நான் ஆவியான தேவன், என்னை நீ ஆவியாகவே தொழுதுகொள், என்ன உன்னால பார்க்க முடியாது. அதனால இதுதான் ஆண்டவர்னு சொல்லி ஏதாவது ஒரு பொருளை காட்டி அதை நீ தொழுது கொள்ளக்கூடாதுன்னு திட்டமா சொல்லிட்டார். அப்படி இருந்தும் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஜனங்கள், உலக மனுஷன் சொல்லுவான்ல, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அப்போ இவங்க என்ன நினைக்காங்க, தூணை கும்பிட்டாலும் அதுல இருப்பார், துரும்ப கும்பிட்டாலும் அதுல இருப்பார்னா நிறைய பேர் செங்கலை தூக்கி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தவறான காரியம். நாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல எதுக்குமே என்ன ஒப்பிடாதே. ஆனா அறியாமை இல்ல மனிதர்களை பாருங்க, காற்று இருந்தாதான் நான் சுவாசிக்க முடியும்னு காற்றை கடவுளாக்கிட்டான். சூரியன் வந்தாதான் வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சூரியனை கடவுளாக்கிட்டாங்க. இன்னைக்கு மனிதர்கள் எதையெல்லாம் தங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறதோ அதையெல்லாம் தெய்வமாக்கி விட்டார்கள் என்று சொல்லி பாருங்க. சரி போகட்டும், அது புறஜாதிகள். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிகளாகிய நாம் இன்னைக்கு ஆண்டவரை எதுக்கு ஒப்பிடுகிறோம்? யோசித்து பாருங்க. ஒரு விசை ஒரு சகோதரன் வந்து இந்த பைபிளை தலைக்குள்ள வச்சு படுத்திருந்தார். அப்போ பக்கத்துல இருக்க ஒரு பெரிய சொல்றாரு, டேய் பைபிளை தலைக்குள்ள வச்சு படுக்காதடா, அது தூரவை, அது பரிசுத்தமான வேதாகமம் அப்படின்னார். அப்ப அந்த தம்பி சொன்னா, ஆமா ஐயா, இது பரிசுத்தமான வேதாகமம் தான், ஏன் தலைக்குள்ள வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு. அப்போ அவரு சொன்னாரு, அது தேவனுடைய வார்த்தை அடங்கின பரிசுத்த வேதாகமம், அது எவ்வளவு புனிதமானது அப்படின்னாரு. அப்ப அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, தப்பா நினைக்காதீங்க, பைபிளை புனிதமானதா நீங்க பார்க்காதீங்க, இது பேப்பர், 5 வருஷம் கழிச்சு இது பழசாயிரும், 7 வருஷம் கழிச்சு கிழிஞ்சு போயிரும், 8 வருஷம் கழிச்சு அட்டை கிழிஞ்சி பேப்பர் கிழிஞ்சு போயிட்டுன்னா நீங்க இந்த பைபிளை வச்சிருப்பீங்களா பத்திரமா புனிதமானதுன்னு, இல்லை தூக்கி காயிலாங்கடையில போட்டுருவீங்களா அப்படின்னு. அவரால் பதிலே சொல்ல முடியல. அவர் சொல்றாரு, அந்த பையன் சொல்றான், ஐயா ஒரு 8 வருஷம் கழிச்சிச்சுன்னா பைபிள் எல்லாம் பேப்பரியா, அந்த பேப்பர் 8 வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சு போயிடும், அப்போ நீங்க புனிதமானதுன்னு சேர்த்து பீரோக்கிலேயே வைக்க போறீங்க, இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்க அசிங்கமா இருக்குன்னு தூக்கி தூர போடுறீங்க. நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் எனக்காக, இதுல இருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை நான் மதிக்கிறேன். ஆனா இந்த காகிதத்தை நான் என்ன பண்ணல, பெருசா நினைக்கல, என் தேவனை தான் பெருசா நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம், உண்மைதான் தேவனுடைய பிள்ளைகளே. இன்னைக்கு நிறைய பேரு பைபிளை புனிதமா பாக்குறாங்க, தப்பு இல்லை. ஆனா பைபிளை புனிதமா பார்த்துட்டு இருதயத்தை அசுத்தமா வச்சிருக்காங்களே. இருதயத்துல அன்பு இல்லை, இருதயத்துல கசப்பு, இருதயத்துல வைராக்கியம், இருதயத்துல பாவம், சாக்கடை. தேவன் வந்து நம்ம இருதயத்துல வாசம் பண்ண முடியல. அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? என்ன நீ ஏதோ ஒண்ணுக்கு ஒப்பிடாத. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவங்க எல்லாரும் சிலுவை டாலர் போட்டிருப்பாங்க. சிலுவைங்கிறது ஒரு புனித சின்னமாயிற்று. ஏன்? இயேசு சிலுவையில மரித்தார், என் பாவத்தை சிலுவையில சுமந்து தீர்த்தார் என்பதற்கு அடையாளம் தான் சிலுவை. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் பாருங்க, ஒரு சிலுவை போட்டிருக்கணும், ஒரு சிலுவை போட்டிருக்கணும். சிஎஸ்ஐ கிறிஸ்தவங்களை பாருங்க, வீட்டுல ஒரு ஏசப்பா படம்னு ஒண்ணு மாட்டி வச்சிருக்கணும். அந்த படத்தை கலத்துன்னா கலத்தவே மாட்டான். என்ன, அதான் ஆண்டவருமா. இப்போ கர்த்தர் வருத்தப்படுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்களே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில அறியாமை என்கிற அடிமைத்தனத்துக்குள் நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த உலகத்தை உண்டாக்குனது தேவன் நமக்காக, பரலோகத்தை உண்டாக்கி இருக்கிறது நமக்காக, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புனது நமக்காக, அவர் சிலுவையில மரித்தது நமக்காக, அவர் உயிர் தெழுந்தது நமக்காக, இன்றைக்கும் பிதாவின் வலது பரிசத்திலிருந்து நமக்காக பரிதபித்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை அப்படியே கண்களை மூடி, ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே, ரூபமில்லையாதலால் சொரூபமில்லையே, மனதார பாடி துதிச்சு பாருங்க, அவர் அதுல பிரியப்படுகிறார். ஆகவே சில ஆட்கள் இருக்கான், செவ்வாய்க்கிழமை தான் உபவாசம் ஜெபம் பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை தான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவேன், நல்லது. ஆனா எதையும் தேவனுக்கு ஈடாக ஒப்பிடாதிருங்கள். அல்லேலூயா. எதையும் ஒப்பிடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க, அது தேவனுக்கு பிரியமா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில நீங்க கற்றுத்தந்த ஒரு சின்ன சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இப்பொழுதும் உமது கிருபையின் கரத்துல எங்களை வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. ஆவியானவரே, உமது இரக்கத்தை காண்பித்தருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நேசிக்கவும் உம்மை பின்பற்றவும் உமக்கு கீழ்ப்படியும் உதவி செய்யும். ஏதோ ஒரு பாரம்பரிய கட்டுகளுக்குள்ள போய் சிக்கி கொண்டு, இப்படித்தான் எங்க தாத்தா சொன்னாங்க, இப்படித்தான் எங்க பாட்டி சொன்னாங்கன்னு சொல்லி ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத யாதொன்றிலும் தங்களை விற்று அடிமையாக்காதபடிக்கு காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.